செம்மணியில் இதுவரை 112 எலும்புக்கூடுகள் மீட்பு, மேலும் 4 எலும்புக்கூடுகள் அடையாளம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள 2 மனித புதைகளில் இருந்தும் நேற்று வெள்ளிக்கிழமை 4 எலும்புக்கூடு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு பார்க்கின்ற போது இப்போது அங்கு கிட்டத்தட்ட 7 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே எலும்புக்கூடு தொகுதியும் 7 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட அடிப்படையில் கடந்த 12 நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 47 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. என அதுக்கமே இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றம் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று தினம் 27வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் கீழ் பகுதி இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 12வது நாளாக முன்னெடுக்கப்படும் நிலையில் தற்போது வரையில் 47 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 36 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. நிலையில் நேற்று தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூடு தொகுதியுடனாக மொத்தமாக 112 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதோடு இதுவரையில் 122 எலும்புக்கூடு தொகுதிகள் அங்கிருந்து அடையாளம் காணப்பட்டிருப்பதாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். இதே போல இது தொடர்பாக யாழ் நீதவான் நீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. செம்மணியில் மீட்கப்பட்ட பொருட்களை அடையாளம் காண்பிக்க பகிரங்க அழைப்பு யாழ் நீதவான் நீதிமன்றம் கட்டளை என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் செய்தி. செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கான ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் A9 வீதிக்கு அருகில் செம்மணி பகுதியில் அரியாலை சித்துபாத்தி இந்து மயானத்தில் நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மனித எலும்புக்கூடு தொகுதிகளோடு கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளை ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்வதற்கான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி செய்த விண்ணப்பத்தின் பிரகாரமே யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இந்த அனுமதியை வழங்கியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் அதற்கமைய எதிர்வரும் 5ஆம் தேதி பிற்பகல் 1:30 மணி முதல் மாலை 5 மணி வரை மேற்குறிப்பிட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்கள் என்பன செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் காட்சிப்படுத்தப்படவிருக்கின்றன. அவற்றை பார்வையிட்டு அதிலுள்ள பொருட்களை அடையாளம் காணும் பட்சத்தில் அது குறித்து நீதிமன்றத்துக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு விசாரணைகளுக்கான அவசியமான ஒத்துழைப்பினை வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டிருக்கிறது. இது குறித்து யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் நீதிமன்ற கட்டளையில் இந்த கட்டளையானது குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் 7 மற்றும் 124 பிரிவுகளின் கீழ் நீதவான் என்ற அடிப்படையில் எனக்கு வழங்கப்பட்டுள்ள தற்துணிவின் பிரகாரம் மேற்கொள்ளப்படுகிறது என அந்த கட்டளையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த அங்கிருந்து சில பால் போத்தல்கள், அதே போல ஆடைகள், சில சிறுவர்களுடைய விளையாட்டுப் பொருட்கள், அதே போல சில பைகள் உள்ளிட்ட பல பொருட்கள் அங்கிருந்து மீட்கப்பட்டன. எனவே அவ்வாறு இருக்க அந்த பொருட்கள் தொடர்பான விடயங்கள் இப்போது எதிர்வரும் 5ஆம் தேதி காட்சிப்படுத்தப்படவிருக்கிறது. பிற்பகல் 1:30 மணி முதல் 5 மணி வரை. எனவே சித்துபாத்தி மயானத்துக்கு அருகில். எனவே அங்கு சென்று அதனை அடையாளம் கண்டு சில வேளை அதனூடாக சில தகவல்கள் கிடைக்கலாம் என்ற ஒரு நோக்கு இருக்கிறது. எனவே இப்போது அது தொடர்பாக குற்றவாளி திணைக்களத்தினுடைய மனித கொலைகள் விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பு அதிகாரி முன்வைத்த கோரிக்கைக்கு நீதிமன்றம் இப்போது அனுமதி வழங்கியிருக்கிறது என்பதும் இங்கே பிரதானமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.